காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூற்று ஐம்பத்தி எட்டு. சந்திரனை வாசனை பாண்டமாக சிருங்காரமாக சொன்னார். அப்படி தம்பதியில் பத்னியாய் இருப்பவளுக்கு குளிர்ச்சியாக பன்னீரில் கஸ்தூரி, பச்சை கற்பூராதி வாசனை திரவியங்கள் கிண்ணத்தில் போட்டு வைத்து உபச்சாரம் பண்ணுவது வழக்கம். அந்த மாதிரி அம்பாளுக்கு வைத்திருக்கும் பன்னீர் கிண்ணந்தான் தள தளவென்று சீத நிலா ரொம்பியுள்ள சந்திரன் என்று நூதனமாக கற்பனைகள் பண்ணி அடுத்த ஸ்லோகம் தொன்னூற்று நான்காவது ஸ்லோகம் செய்திருக்கிறார். சந்திரன் என்பது அம்பாளுக்கான பன்னீர் கிண்ணந்தான். சந்திரனில் களங்கம் என்று கருப்பு திட்டை சொல்கிறோமே, அதுவும் வாஸ்தவத்தில் அந்த பன்னீரில் போட்டிருக்கும் கஸ்தூரிதான். ஒவ்வொரு கலையாக தினமும் சந்திரனில் பிரகாசம் வளர்கிறது என்று நாம் சொல்வது அதில் செதில் செதிலாக கற்பூரம் சேர்த்திருப்பதுதான். அம்பாள் தினந்தோறும் அவற்றை உபயோகிக்க உபயோகிக்க கிண்ணம் காலியாவதும் பிரம்மா அவற்றை குறைந்ததை இட்டு நிரப்புவதற்காக இதெல்லாம் நடக்கிறது என்று விசித்திரமாக கற்பனை பண்ணியிருக்கிறார். எதற்காக இப்படி ஒரு கற்பனை என்றால், பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்த்து சந்தோஷப்பட்டது முக்கியமாக பிரம்மாதான். அதனாலேயே திருக்கல்யாணத்தோடு வரும் உற்சவத்தை பிரம்மோற்சவம் என்பது. இங்கே தம்பதியாக சொல்லி முடிக்கும் போது அவரை எப்படியாவது கொண்டு வரணும் என்று ஆச்சாரியாளுக்கு. அதோடு நிர்குண பிரம்மம் இந்த பஞ்சகிருத்திய தம்பதியான நிலையிலே முதல் கிருத்தியமான சிருஷ்டியே விசேஷமாக தெரிகிறதென்றால், அந்த சிருஷ்டிக்கென்றே தனி அதிகாரியாக இருக்கிற பிரம்மாவுக்கும் ஸ்தோத்திரத்தில் சிறப்பு செய்யணும் தானே. அதோடு வர்ணனை ஆரம்பத்தில் சந்திரசேகரியாகத்தானே சொன்னார். அவளே சந்திரமண்டல வாசினியும் ஆச்சே, சந்திர சம்பந்தம் தானே அவளுக்கு ஜாஸ்தி. அப்படி இருக்க முந்தின ஸ்லோகத்தில் அவளை அருணா என்று சூரிய சாரதியின் பேரில் சொன்னதோடு விட்டுவிட்டால் சரியில்லை, சந்திரனுக்கென்றே ஒரு முழு ஸ்லோகம் பண்ணி கொடுக்கணும் என்றே இப்படி ஒரு கற்பனை செய்திருக்கிறார். சுமங்கலியை சுவாசினி என்பது, அதனால் அவளுடைய வாசனை பாண்டமாக சந்திரனை சொல்லி ஏற்றம் கொடுத்து விட்டார். சந்திரன் அவளுக்கு ஒரு ஜிண்டான் மாத்திரை சிமிழ் என்றால் அவள் எவ்வளவு பெரியவளாய் இருக்கணும் என்றும் யோசிக்க வைக்கிறார்.